சேட்டைக்காரி நாலு நாளில் பிறந்த நாள், ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு திங்கள். டேஃபு மேலே ஏறலையா? மேலே ஏறலையா? நான் ஏற போகிறேன் மேலே, நான் ஏற போகிறேன். காலேஜ் ஏறியா எனக்கு இங்க மேலே ஏறும். டேஃபு டேஃப் இறங்கக்கூடாது, அப்படியே இறங்கக்கூடாது, வண்டி இறங்கக்கூடாது. முட்டி மக்களே வாய்
Three four
ஆடி ஆட்டாத மூஞ்ச பத்தில
five இங்க வச்சிருக்கேன். Six seven eight.
எடுத்து வந்திருக்கா.
கதவில்ல. இது ஐலைனர், இது லிப்ஸ்டிக், இது ஐலைனர்.
இங்க பாருங்க, பாக்க பாருங்க. அவனை போடணுமா?
அழகா இருக்கு.
அவனை போடணுமா? டேஃபு, ஓய் டேஃபு,
டேஸ்லர் பிராண்ட்ல உள்ளது.
டேஃப் குட்டி, டேஃப் குட்டி என்ன அஞ்சு நாள் கழிச்சு பிறந்த நாள்.
Five days to go.
இங்க பாருங்க எப்படி இறங்கி எனக்கான்னு.
ஆனா இப்போ கூட சோறு திங்க மாட்டா ஒழுங்கா.
உண்மையை வெளியே சொல்லாத.
சோறுனா என்னன்னு கூட அவளுக்கு தெரியாத மாதிரி அவளை நாங்க வந்து வளர்த்து வச்சிருக்கோம். ஒரு நாள் கூட சோறு திங்க மாட்டா அவள்.
பாருங்க இந்த பிள்ளை என்னத்துக்கு ஆகும் சனை பாருங்க. இப்போ என்ன மூஞ்சில சோத்துருதோ, நண்டு பிடிச்சிருக்கு. என்ன வயிறு என்னது? என்ன வயிறு அப்படியே கிட்டடக்கா?
அவன் திரும்ப சுத்தி இப்போ
நீ வேண்டாம் இங்க வா.
உனக்கு டயர்டா? இந்த சுக்கர்
ஆட்டன் மேனோ
சுத்தணுமா சுத்தணுமா?
சுத்தன்மா?
ஆ
ம்
எங்க தங்கம் பிடிங்க பிடிங்க பிடிங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Yay! No, no.
வேண்டாமா வேண்டாமா மக்களே உனக்கு.
சிரிச்சா அப்போ எதுக்கு சிரிச்சா?
இங்க இங்க கை வை, கீழே வச்சு பார்த்தேன். இப்படி இப்படி விழுந்துரியாது. அதுக்கு தான் தலை எல்லாம் எல்லாம் இங்க பதிஞ்சிருக்கோம் ஜாஸ்.
பொம்பளை ஜஸ்ட் மிஸ்ஸுட்டு. ஆ
அதுல இருக்கிறது மேக்கப் கிட்டு.
எல்லாம் போட்டேன். எங்க போட்ட
எல்லாம் பிராண்டடா.
போட்ட உனக்குலாம் தர முடியாது.
ஐயோ மக்களுக்கு தர மாட்டுக்கா. வாங்க பிடுங்கு பிடுங்கு கேளு மக்களே.
இந்த இதை வச்சு வச்சுக்க. போட்டுடுமா உனக்கு? நாத்து கீழே மட்டும் போட்டுறாத.
உன போடணுமா?
வா, உனக்கு மேக்கப் போடும்.
பிள்ளைகள் இப்படி போட்டு கொடுமை படுத்தா.
திங்க கூடாது. கட்.
ஈ காமி ஈ ஏடி
இருட்ட இரு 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 போடும்.
நாக காமிக்க.
இரு இரு போடுவோம்.
இங்க பாரு,
ஆ லிப்ஸ்டிக் அவ கையிலலாம் இருந்தது.
இங்க பாரு, இங்க பாரு, இப்படி போடுறது.
உவா
அது தும்பாட்டி தொடச்சிரு.
திங்க கூடாது. அவி அம்மா பார்த்து கத்த போறாங்க.
பாய்
பாய்.
பாய்.